ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நல் வணக்கங்கள். அற்புத ஆலயங்கள் வரிசையில் இன்று நாம் காணப்போகும் திருக்கோயில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருவெள்ளரை என்ற ஊரில் அமைந்துள்ள ஆதி ஜம்புநாதர் திருக்கோயில் ஆகும். திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஆதி ஜம்புநாதர் திருக்கோயில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள திருவெள்ளரை என்ற ஊரில் அமைந்துள்ளது. இவ்வூர் கிபி ஆறாம் நூற்றாண்டு காலத்தில் வெண்மையான பாறைகள் நிறைந்து காணப்பட்டதால் திருவெள்ளரை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்ததாக கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. இக்கோயில் வட ஜம்புநாதர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு முறை ஜம்பு மகரிஷி திருவானைக்கோவிலுக்கு தரிசனம் செய்ய முயன்று நடக்க இயலாத காரணத்தால் ஜம்புகேஸ்வரரே இங்கு அவருக்கு காட்சி அளித்த அருமையான சிவஸ்தலம் ஆகும். இக்கோயில் ஒரு குகை கோயில் ஆகும். இக்கோயிலில் கல்வெட்டுக்கள் வரலாற்றை விளக்குகின்றன. கிபி நானூற்று எழுபத்தைந்து முதல் ஐநூற்று முப்பதுக்குள் ஆட்சி செய்த நந்திவர்ம சோழன் காலத்தில் இக்கோயில் எழுப்பப்பட்டதாக கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. இக்கோயில் சந்நிதிக்கு வலதுபுறம் அருகருகே செதுக்கப்பட்டுள்ளது பெருமாள் சந்நிதியும் சிவலிங்க சந்நிதியும். நடுவில் சிவலிங்க சன்னதியுடன் ஜம்பு ரிஷி மற்றும் இடதுபுறம் பைரவர் சந்நிதி அமைந்துள்ளது. இக்குகை கோவிலுக்குள் அகிலாண்டேஸ்வரி சன்னதி, விநாயகர், முருகன் மற்றும் நவக்கிரகங்கள் சன்னதிகள் உள்ளன. இக்கோவில் ஒரு சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ளது. தியானம் செய்ய விரும்புபவர்கள் இங்கு ஜம்பு மகரிஷியின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. அங்கு அமர்ந்து நன்றாக தியானம் செய்யலாம். மன அமைதி கிடைக்கும்.
இக்கோயிலானது திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் வழியில் மண்ணச்சநல்லூரில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருவெள்ளரை பேருந்து நிறுத்தத்தில் இருந்து எண்ணூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாளை தரிசனம் செய்ய வருபவர்கள் வட ஜம்புநாதர் கோயிலையும் அகிலாண்டேஸ்வரி அம்பாளையும் தரிசனம் செய்து அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இக்காணொலியை கண்டவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்காணொலியை கண்டபின் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.